அதுவும் இந்த பெ- பெருங்களத்தூர் வடக்கு பகுதி, தெற்கு பகுதி சிறப்பான பகுதி. எந்த நேரம் எடுத்தாலும் திமுக தான் ஜெயிக்கும். பேரூராட்சியாக இருக்குது, நகராட்சி தலைவராக இருக்குது. என்னுடைய அருமை நண்பர் சகோதரன், உடன்பிறவா சகோதரன், கழகத்துக்குன்னே வாழ்ந்தவர், இளைஞர் அணியிலிருந்து இளைஞர் அணியிலிருந்து வாழ்ந்தவர். இந்த பகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த அளவுக்கு வளர்ந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் ஓரணியில் தமிழ்நாடு நம்ம எல்லாரும் ஒன்றா சேரணும். ஒன்றா சேர்றதுனால என்ன பலன்? எதிரியை வீழ்த்த முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஆள் ஒரு ஒரு இடத்துல இருப்பாங்க, ஒரு ஒரு பகுதியில் இருப்பாங்க. அந்த பகுதியில் இருக்கிற குறைகள், நான் ஒரு துணை மேயர்னு வச்சுங்களேன், நான் சேகர் கூட சொல்ல, நான் நான் துணை புகழேந்தி கூட சொல்லல. புகழேந்தி சும்மா சொல்லக்கூடாது. மழை வந்துடுச்சுன்னா அவர் தான் போட்டாகவும் இருப்பார். மழை வந்துடுச்சுன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு பாதுகாவலராகவும் அவர் தான் இருப்பார். உணவு கொடுக்கறதா இருந்தாலும் பாதுகாவலராக அவர் தான் இருப்பார். ஐசக்கு சொல்லணுமா? ஐசக்கெல்லாம் சொல்ல வேண்டியதே இல்லை. எந்த இடத்துல பார்த்தாலும் ஐசக்கு. அப்பேற்பட்ட நல்ல கழக தோழர்கள் இருக்காங்க. நாங்கெல்லாம் ஒரு ஒரு பகுதியில் இருக்கோம். இப்போ ஒரு பத்து வீட்டுக்கு ஒரு ஆளை போய் உறுப்பினர் சேர்க்கணும்னு தளபதி சொல்லியிருக்காரு. அது எப்படி சேர்க்கணும்? அது முறை இருக்குது இல்லையா? இப்போ நம்மெல்லாம் என்ன செய்வோம்? முன்னாடிலாம் வீடு வீடாக போவோம், பேர் கேட்போம், எழுதுவோம், ஃபோன் நம்பர் கேட்போம், எழுதுவோம். உறுப்பினரில் உறுப்பினர் ஃபார்மில் அந்த ஃபார்ம் இருக்குமே, உறுப்பினர் ஃபார்மில் கையெழுத்து வாங்கின்னு வந்துடுவோம். நம்ம தலைமையில் கொடுப்போம், கார்டு கொடுப்பாங்க. அந்த கார்டு கொடுக்கும்போது ஒரு விழா வச்சு ஒரு நிகழ்ச்சி வச்சு எல்லார் வீட்லையும் எடுத்து போய் நம்ம கொடுப்போம். அது முறையாக தெரியல. நம்ம ஆட்சிக்கு வந்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் தளபதியுடைய தலைமையில் நான் ஆட்சி செஞ்சுன்னு இருக்கேன். இந்த ஆட்சி செய்யும் போது இந்த ஆட்சியில் ஒரு சில குறைகள் இருக்குதுன்னு சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனை தான், காவா போடல, லைட்டு போடல, இதெல்லாம் தான். இது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு என்னாலையும் சேகராலையும் முடியாது. எங்ககிட்ட சொன்னாங்க, நாங்கள் தீர்த்து வச்சிருவோம். சில பேர் சொல்லவே மாட்டாங்க. காலையில் எழுந்து வேலைக்கு போகும்போது, மோட்டர் பைக்கில் போகும்போது காவாவை பார்ப்பாங்க, அடிச்சுன்னு இருப்பாங்க. அடிச்சுன்னு இருந்ததுன்னா கவுன்சிலருக்கு சொல்லணும், இல்லை வட்டக்கழக செயலாளர் சொல்லணும், பகுதி செயலாளர் சொல்லணும், இல்லை மேயருக்கு சொல்லணும், துணை மேயருக்கு சொல்லணும், இல்லை மண்டல குழு தலைவருக்கு சொல்லணும். அவங்க அதெல்லாம் எதுக்கு அவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் காவா அடிச்சு இருக்கும், தேம்பி இருக்கும், அது நீட்டாக ஃபுல்லாக ஓவர் ஃபுல்லாகி வீட்டுக்குள்ளே போகும். அதெல்லாம் சொல்லணும். அதெல்லாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு லைட்டு, ஒரு போஸ்ட் கம்பம் இருக்கும், அதில் லைட் போடல. ஏன் லைட் போடல, எதுக்கு லைட் போடல, அதை கண்டுக்காம போயிடுவாங்க. வேலைக்கு போகிற அர்ஜென்ட், அவங்களுடைய பணி அது போல் வேலைக்கு போகிறதுனால அவங்க போயிடுவாங்க. இதெல்லாம் நம்ம வந்து சரி செய்யணும். அதே போல் ஆயிரம் ரூபாய் கொடுக்காதது, ஆயிரம் ரூபாய் ஏன் கொடுக்கல, எதுக்கு கொடுக்கல? இப்போ நம்ம ஃபார்ம் வாங்கி ஃபில்அப் பண்ணி இந்த மக்களுக்கு குறைந்திருக்க இதெல்லாம் நம்ம கொடுத்துருக்குறோம். அதெல்லாம் சரியாக இருக்குதா? ஆயிரம் ரூபாய் வராதவங்க சில பேர் மனசு வருத்தத்தில் இருப்பாங்க. பரம் பாரம்பரியமாக கட்சிக்காரனாக இருப்பான். அவனுக்கு வர்றதுக்கு எழுதாத விடுபட்டு இருக்கும், இல்லை வேறு ஏதாவது சின்ன சின்ன குறைகள் இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கணும். அதுக்காக தான் தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரையும் வீட்டில் போய் பாருங்கள். ஒரே நாளில் நம்ம ஆளுங்களாம் ஒரு தெருவு முடிச்சிடுவாங்க. ஏன்னா ஐடி விங்கு அப்பேற்பட்ட விங்கு இருக்குது. ஐடி விங்கு இன்றைக்கி சாதாரணமாக இல்லை. நம்ம கட்சிக்கே இன்றைக்கி ஐடி விங்கு ஒரு சாதகமான முதுகெலும்பாக இன்றைக்கி செயலாற்றி கொண்டிருக்கு. இந்த ஐடி விங்கை வச்சு நம்ம ஒவ்வொரு வீடாக போகணும். ஒரு ஒரு வீட்டிலே போயிட்டு இதில் கொடுத்துருப்பாங்க உறுப்பினர் சேர்க்கணும். ஒரு ஒரு வீடாக போயிட்டு குடும்ப தலைவர், அப்புறம் மனைவி, பிறகு குழந்தைங்க எல்லாரும் சேர்க்கணும். அது சேர்க்கும் போது அதில் வந்து பதிவு இது நோட் பண்ணணும், பதிவிறக்கம் செய்யணும், டிக் செய்யணும். யார் யார் இருக்காங்க, என்ன இருக்காங்கன்னு டிக் செய்யணும். இப்போ அது வாக்காளர் படிவத்தை வச்சு டிக் பண்ணிட்டு அவங்களுடைய ஃபோன் நம்பர் வாங்கி செயலி இருக்குது, அதில் பதிவு பண்ணணும். அது அவருக்கு நல்லா தெரியும். தெரியலனாலும் நம்ம நாலு வாட்டி கூட போனோம்னா கற்றுக்கலாம்.
ஆறு மணிக்கு வர சொல்லுங்க. ஆறு மணிக்கு ஃபோன் கிருஷ்ணா ட்ரைனிங் ட்ரைனிங்
இப்போ ஆறு மணிக்கு வந்து ஃபோன் கிருஷ்ணாவில் இவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. எல்லாருமே வாங்க, எல்லாருமே வாங்க. நான் இல்லைன்னா கூட சரி இவர் செய்யணும், இவர் இல்லைன்னா கூட அவர் செய்யணும், அவர் இல்லைன்னா கூட இவர் செய்யணும். எல்லாரும் கற்றுக்கலாம். கற்றுக்கினா நல்லது தானே. அது போல் குறைகளெல்லாம் சுட்டி காட்டினீங்கன்னா அதுக்கு ஒரு நோட் புக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த நோட் புக்கில் எழுதிட்டிங்கன்னா நம்முடைய மாமன்ற உறுப்பினர், இந்த வட்டக்கழக செயலாளர் மூலமாக அதை கொடுத்தீங்கன்னா அது உடனடியாக மாநகராட்சி மூலமாகவோ இல்லை அரசாங்கத்தின் மூலமாக நல்ல திட்டங்களை எல்லாம் நம்ம செயல்படுத்தலான்றதுக்காக தான் ஒவ்வொரு இல்லமாக சென்று உறுப்பினர் சேர்க்கணும்னு சொன்னார். அவர் சாதாரணமான இடம் போடுறவர் இல்லை, தொலைநோக்கு பார்வையோடு செயலாற்றக்கூடியவர் தான் தளபதி அவர்கள். தொலைநோக்கு பார்வை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக அல்ல, இனி வருகின்ற காலமெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் இருக்கும், இருக்க வேண்டும். ஏன்னா மக்களுக்காகவே உழைக்கின்ற இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். மக்களுக்காக மக்களுக்காக தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக உழைக்கின்ற உழைப்பாள வர் உழைப்பாளி வர்க்கம் தான் திராவிட முன்னேற்றம். அதனால தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர் செய்யாததான் அவர் நிறைய நலத்திட்ட உதவிகளை செஞ்சிருக்கு. இங்கே இந்த பகுதியில் தான் இருக்கார் நம்முடைய பொருளாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் இந்த பகுதியில் தான் இருக்கார். அந்த பகுதியிலேயே எல்லாம் போட்டது பெருமையாக இருக்குது. ஏன்னா மாவட்ட கழக செயலாளர் இங்கே போட்டு நீ போய் பாரு, அங்கே போய் பார்த்து எல்லாம் சரியாக செயல்படுதா, நீ அதுவும் இல்லாத என்ன சொல்லிட்டாருன்னா நீ கொள்கையை திணிக்கணும்னு பார்க்குறான். அதெல்லாம் விட்டுறக்கூடாது. விட்டுட்டோம்னா தமிழ் இனத்தையே அழிச்சிடுவான்.
மும்மொழி கொள்கையை எடுத்தாந்தால் தான் நாங்கள் உங்களுக்கு கல்வி நிதி தருவோம். நாங்கள் நீ தர தேவையில்ல, போட தூரம் போடான்னு சொல்லிட்டு நம்முடைய தமிழக முதல்வர் தான் மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கையை எங்களுக்கு போதும்ட்டு பேரறிஞர் அண்ணா சொன்னதை கடைபிடிக்கக்கூடிய ஒரே தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர். டாக்டர் தளபதி நாடு தலை தலை நிமிர்ந்து இருப்போம். இன்றைக்கும் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம். வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக தான் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் குறையில்லை. இருந்தாலும் எதிரிகள் நம்ம பார்த்தீங்கன்னா யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சீப்பாக அரசியல் பண்ணுறாப்புல போடுறாங்க. எப்படியெல்லாம் போடக்கூடாதோ அப்படியெல்லாம் சித்தரித்து போடுறாங்க. உண்மையில் நடக்காததெல்லாம் நடந்தா போல போடுறாங்க. திமுக வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காகவே உழைக்குது. தலைவர் இதுக்கு முன்னாடி இருந்தாங்களா, பத்து வருஷம் இருந்தாங்களா, என்ன பண்ணிட்டாங்க, என்ன பண்ணாங்க? ஒன்றுமே பண்ணலையே. பத்து வருஷம் பத்து வருஷம் இருட்டடிப்பு பண்ணிட்டு நம்ம வந்து நாலு வருஷத்துல இவ்வளோ சாதனைகளை செஞ்சுருக்கிறோமே, பெரிய விஷயம் இல்லையா? கொரோனாவில் பணம் கொடுத்தானுங்களா சொல்லுங்க? கொரோனாவில் பாதிக்கப்பட்டு இருந்தோமே, ஐயாயிரம் ரூபா கேட்டார் தலைவர். ஐயாயிரம் ரூபா கேட்டார். ஐயாயிரம் ரூபா கொடுக்க முடிஞ்சது அவனால? கொடுக்கலையே. ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு முடிஞ்சா உங்க வீட்டு பணத்தை கொடுக்கலாம். நாங்கள் ஏன் எங்கள் வீட்டு பணத்தை கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. தமிழ்நாட்டினுடைய எங்களுடைய வரி பணத்தை கொடுத்து சொல்லுவோம். அதே போல் தலைவருக்கு ஓட்டு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி வந்து கேட்டு கேட்ட உடனே வாக்களித்தார்கள் பொதுமக்கள். பொதுமக்கள் எல்லாரும் நல்லா இருக்கிறான், திருப்தியாக இருக்கிறான். பாதுகாப்பான மாநிலம் இந்தியாவிலே தமிழ்நாடு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாநிலத்தை விட்டு வேற மாநிலத்துக்கு போ, இந்திக்காரனே இங்கே தான் வரான். வடநாட்டிலிருந்து தென்னாட்டுக்கு தான் வரான். ஏன்னா தென்னாட்டில் தான் பாதுகாப்பு அதிகமாக இருக்குது. எல்லாம் ப பணம் பணம் இதெல்லாம் தட்டுப்பாடு இல்லாமல் கூலி கூட நம்ம தான் அதிகமாக கொடுக்கணும். அங்கேருந்து வந்து நம்மக்கிட்ட வேலை செய்ய தானே வரான், வேலை செய்ய தானே வரான். அவன் கூலியை நம்ம கரெக்டாக கொடுக்கணும். அங்கெல்லாம் போனீங்கன்னா நம்ம வேலை செஞ்சால் கூலியே கொடுக்க மாட்டோம். நான் தோல் கம்பெனி வச்சுருக்கிறேன், தோல் எடுத்து இப்போ அங்கேருந்து அனுப்புகிறேன், ஏதோ ஒரு ஊருக்கு போகுது. நான் வடநாட்டில் இருக்கிற மொத்தமாக வாங்கிட்டு ஏமாற்றிடுவான். அங்கே போனீங்கன்னா அந்த அட்ரஸே இருக்காது. அப்பேற்பட்ட ஆட்கள்லாம் இங்கே மட்டும்தான், தமிழ்நாட்டில் மட்டும்தான் தளபதியினுடைய ஆட்சியில் தான் நல்லாட்சி நடக்குது. எந்த வித இடர்பாடுகளுக்கும் செவி சாய்க்காத ஒரு எப்பேற்பட்ட இடர்பாடுகளாக இருந்தாலும் அது சரி செஞ்சு கொண்டாந்து ஒரு நல்ல தலைமையில் உட்காந்து நல்ல ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியை கொடுக்கக்கூடியவர் தான் நம்முடைய தலைவர். அவருடைய கரத்தை வலுப்படுத்தணும், அவருக்காக செய்யணும். அவருக்காக செய்யணுமோ இல்லையோ, தமிழ்நாட்டு மக்களுக்காக நீங்கள் அவருடைய கரத்தை தான் வலுப்படுத்தணும். தமிழ் வாழ் மு க ஸ்டாலின் தான்.
அப்பேற்பட்ட திட்டங்களை எல்லாம் எடுத்துன்னு வந்து செயல்படுத்தி கொண்டு இருக்கிறோம். மக்களுடைய குறைகள் எல்லாம் கேட்டு அந்த குறைகளை இருக்கின்ற காலத்திற்குள் சரி செய்து தரக்கூடிய வாய்ப்பு இது வாய்ப்பு. அதே போல் ஓரடியில் தமிழ்நாடு நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு அவங்க வீட்டில் விருப்பமா இல்லையான்னு கேட்டுட்டு தான் ஓட்டணும். விருப்பமா இல்லையான்னு கேட்டுட்டு தான் ஓட்டணும். இது நீங்கள் கேட்காத கொள்ளாத ஒட்டிடக்கூடாது. அவங்க வீட்டில் கேட்டுட்டு வித் your permission கேட்டுட்டு நீங்கள் ஒட்டுங்க. வாசலில் ஒட்டினீங்கன்னா நாம் அடுத்தது வாக்கு கேட்க போகும்போது கூட சௌகரியமாக இருக்கும், இவங்க நம்ம கட்சிக்காரர். அதே போல் வாக்கு எண்ணும் போது வாக்கு சேகரிக்கும் போது அவங்க நடுநிலையாளராக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களா இல்லை மாற்று கழகத்தை சார்ந்தவர்களான்ட்டு குறிப்பில் எழுத சொல்லியிருக்காங்க நோட். அதெல்லாம் நோட் பண்ணணும். இதெல்லாம் நோட் பண்ணிட்டு நடுநிலையாளர்கள் இருப்பாங்க. நடுநிலையாளர்கள்லாம் கழகத்தில் உறுப்பினர் ஆக்கிடணும். உறுப்பினர் ஆக்கிட்டோம்னா அவங்களுக்கு சொல்லணும், உறுப்பினர் ஆகிறதுனால என்ன பயன் மாமா, நீங்கள் பயன்தான் படுறீங்கம்மா, பஸ்ஸில் போகிறீங்க, காலேஜ் பிள்ளைங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா வருது சொல்லி சொல்லி சொல்லுங்கள். அதே போல் பாதுகாப்பு கொடுங்க. தளபதியால் நம்மளுடைய தாம்பரம் மாநகர சட்டமன்ற உறுப்பினர், மாநகர செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், இதுதான் தாம்பரம் மாநகராட்சி ஆக்கணும்னு கோரிக்கை வச்சார்.
சொல்லுங்கள்.
அந்த கோரிக்கையை உடனே நிறைவேற்றுறது தலைவர் தானே.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு.
அந்த தலைவர் தானே நிறைவேற்றுறார். மாமல்லபுரியை ஒரு மாநகராட்சியாக உருவாக்குறார். இல்லைன்னா ஒரு நகராட்சியாக தான் இருந்திருக்கு. இது பெருங்களத்தூர் ஒரு நகராட்சியாக ஆயிருக்கும், இல்லை நகராட்சியாக ஆயிருக்கும். இப்போ மாநகராட்சின்ற ஒரு பேரோடு இருக்கும். சென்னைக்கு நுழைவு வாயிலே தாம்பரம் மாநகராட்சி. அதை உருவாக்குறது யார்? தலைவர் தானே. கோரிக்கை வச்சது தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் நிறைவேற்றி தந்தவர் நம்முடைய தளபதியார் அவர்கள். அதெல்லாம் நம்ம மறந்துடக்கூடாது, எப்போ அதை மறக்கக்கூடாது. நல்ல முறையில் நீங்கள் செயலாற்றணும். இந்த இதை சேர்த்துட்டு இதை ஒட்டிடணும். ஒட்டிட்டு அவங்கக்கிட்ட அடுத்த முறையும் நாங்கள் வருவோம், வேறு ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேளுங்க. அதே போல் எல்லா கட்சியிலும் இருப்பாங்க, அவங்க அனுமதி தராங்களோ இல்லையோ கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் சேரணுன்ற அவசியம் இல்லைம்மா, இருந்தாலும் சேர்ந்தீங்கன்னா நல்லது. சேர்ந்தீங்கன்னா எங்களை போல் இது போல் ஒரு கார்டு வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இதுதானே எங்களுக்கெல்லாம் அடையாளமே இதுதானே. ஒரு சாதாரண காமராஜ் இன்னைக்கு துணை மேயர் அவங்க முன்னாடி நின்று பேசுறதுன்னா தளபதியார் கொடுத்தது தானே. மாவட்ட கழக செயலாளர், மாநகர செயலாளர் தளபதியார் கொடுத்தது தானே இது. அதுபோல் உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு வரும். நான் இன்னைக்கு துணை மேயராக இருக்கிறேன்னா எப்படி பர்மனெண்ட்டாக இருப்பார் துணை மேயராக?
எனக்கு அடுத்தது யார் வேணாலும் வரலாம். வர்றதுக்கு இன்னிலிருந்து நம்ம கட்சியில் வேலை செய்யணும். கட்சியில் கட்சி என்ன சொல்லுதோ கட்டளை எடுத்தோ செய்யணும். அதில் சீர்தூக்கி பார்த்தோம்னா இது இன்னைக்கு செஞ்சிட்டோம்னா இனி இது செயலியில் ஆப்பில் நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம்னா இனி வரும் காலங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கும்பலாலும் ஆட்டி பார்க்க அப்பேற்பட்ட ஒரு செயல் திட்டம். எல்லாரும் சொன்னாங்க, எப்படின்னாங்க, நம்ம மாவட்ட செயலாளர் மாநகர செயலாளர் சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நம்ம ஆளுங்க போவாங்க, கட்சிக்காரங்க உயிரை கொடுத்து வேலை செய்யக்கூடிய இயக்கத்தில் உயிரை கொடுத்து வேலை செய்யக்கூடிய தொண்டை இருக்கிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது இந்த சேகர் தலைமையில் நீங்களாம் போக போகிறீங்க. சேகர் சொல்லணுமா, அன்பாக பேசி, ரொம்ப இது இல்லாத பரபரப்பு இல்லாத அன்பாக பேசி அரவணைச்சு எடுத்து போகக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்த பகுதி கழக செயலாளர் வகித்து நீங்கள் இதை நல்ல திட்டத்தை நிறைவேற்றி தர தர வேண்டும் என்று கேட்டு, நீங்களும் இங்கே இருக்கக்கூடிய பகுதி மக்களும் ஓரணிய தமிழ்நாடு என்கின்ற திட்டத்தின் கீழ் ஒன்றாக இணைந்து செயல்பட்டோம் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறு தொகுதியிலே தாம்பரம் தொகுதியை அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றது என்று கூறக்கூடிய வாய்ப்பு உங்களை தாருங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி அளித்து பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.